அமித்ஷா அவர்கள் எப்படி ஒவ்வொரு பேட்டியிலையும் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரோ அவரோட பாணியிலே பதிலடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்களும் ட்ரை பண்றாரோ இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தொடர்ந்து தமிழகத்துல கூட்டணி ஆட்சிக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் வந்து பத்திரிகையில சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. இதை உறுதிப்படுத்தும் விதமா நேத்து annamalai அவர்கள் கூட அமித்ஷா அவர்களோட கருத்தை தான் நான் அப்படியே ஏத்துக்குவேன், தமிழகத்துல கூட்டணி ஆட்சிக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அதுல இவர்கிட்ட பல கொஸ்டின்ஸை வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, தமிழகத்துல கூட்டணி ஆட்சி அமைய வாய்ப்பு இருக்கான்னு கேட்டதுக்கு அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதெல்லாம் உங்க யூகத்தின் அடிப்படையில கொஸ்டின் கேக்குறீங்க, தமிழகத்துல அதிமுக பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பதில் சொல்லிட்டாருங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சொன்னது கூட ஓகே. அடுத்து என்ன கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து தவெக கூட கூட்டணி வைப்பீங்களா, அதுக்கான பேச்சுவார்த்தை இப்ப நடந்துட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களோட கட்சியோட ரகசியத்தெல்லாம் நாங்க வந்து வெளியே சொல்ல முடியாது அப்படின்னு அதுக்கும் வந்து பதில் சொல்லிட்டாரு. இதெல்லாம் விட அடுத்து கேட்ட கொஸ்டின் தாங்க ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இபிஎஸ் அவர்கள்ட்ட என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை விஜய் அவர்கள் இறங்கி வந்தா அப்ப நீங்க பாஜக கூட கூட்டணியை முறிச்சுக்கிட்டு தவெக கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கிற பதில் தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமே. இதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுவும் நீங்க யூகத்தின் அடிப்படையில வந்து கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டாருங்க. இப்ப இதுக்கு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் பயங்கரமா கொந்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னாப்பா இபிஎஸ் அவர்கள் எப்படி இந்த மாதிரி பதில் சொல்லலாம்? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டவனே அவர் என்ன சொல்லியிருக்கணும், ஏன்பா பாஜக கூட கூட்டணி முறிக்கணும், எங்களோட கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் வந்திருக்கு, விஜய் அவர்கள் எங்க கூட கூட்டணி வைக்க ஆசைப்பட்டா தாராளமா எங்களோட கூட்டணிக்கு வரட்டும், நாங்க வந்து சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தானே வந்து சொல்லியிருக்கணும். இதுக்கு யூகத்தின் அடிப்படையான கேள்வி அப்படின்னா இது மூலமா அவர் என்ன சொல்ல வராரு? அப்ப இன்டைரக்டா வந்து இதை மழுப்புற மாதிரி தானே வந்து பேசியிருக்காரு. இபிஎஸ் அவர்கள் இந்த மாதிரி பதில் சொல்லியிருக்கலாமா அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இபிஎஸ் அவர்கள் அமித்ஷா அவர்கள் பாணியில அவருக்கே பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்றாரோன்னு தோணுதுங்க. ஏன்னா அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன பண்றாரு, தொடர்ந்து வந்து பத்திரிகையாளரை சந்திக்கும் போது தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் அமையும், கூட்டணி ஆட்சிக்கு தான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு கருத்துக்கு அவரோட பாணியிலே பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்கள் பத்திரிகையாளரை சந்திக்கும் போது இந்த மாதிரி இன்டைரக்டா பதில் சொல்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுதுங்க. இப்ப இபிஎஸ் அவர்கள் சொல்றதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, இதை பாருங்க, நீங்க சும்மா சும்மா கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கும் வேற ஆப்ஷன் இருக்கு, எங்களுக்கும் கூட்டணியில வேற ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்றாரோ அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. ஏன்னா நேத்து இபிஎஸ் அவர்கள் கூட்டத்துல பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒரு பிரம்மாண்டமான கட்சி எங்க கூட கூட்டணியில இணைய போறாங்க, அவங்களுக்கு நாங்க சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இந்த ஒரு விஷயத்துக்கு விசிகா கட்சியும் சரி கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி இவங்க கொடுக்குற சிவப்பு கம்பள வரவேற்புலாம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதுக்கடுத்து எல்லாருக்கும் என்ன ஒரு கேள்வி மனசுக்குள்ள ஓடுது, இவர் யாருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு வந்து கொடுக்க போறாரு? பாக்கி இருக்கிறது விஜய் மட்டும்தான் வந்திருக்காரு. விஜயும் அதிமுக விமர்சனம் பண்ணாம தொட்டு தொடாம பட்டு படாம பேசுறாரு. அப்ப அப்படிலாம் வந்து பார்க்கும்போது எல்லா கணக்கையும் பார்க்கும்போது சரியா வருது. ஒருவேளை இபிஎஸ் அவர்கள் வேற விதமா கணக்கு போறாரோ அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. ஆனா இந்த விஷயத்துல நமக்கு என்ன காமெடியா இருக்கு அப்படின்னா, பாஜகவாது கூட்டணி ஆட்சின்னு தான் வந்து சொல்றாங்க. இப்ப இபிஎஸ் அவர்கள் விஜய் கூட போய் கூட்டணி சேர்ந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப விஜய் அவர்கள் இப்படி சொன்னாலும் சொல்லிடுவாரு, 5 வருஷம் இருக்குல்ல, நீங்க 2.5 வருஷம் முதலமைச்சரா இருங்க, நான் 2.5 வருஷம் முதலமைச்சரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஜய் சொன்னாலும் சொல்லி போடுவாருங்க. ஆனா தமிழகத்துல உள்ள அரசியல் கட்சிகள் விஜயை வச்சு நல்லா பூச்சாண்டி காட்டுறாங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, தேவைப்பட்டா நான் சரியான நேரத்துல விஜய்க்கு ஆதரவு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப இபிஎஸ் அவர்கள் மறைமுகமா எங்களுக்கு விஜயும் ஒரு ஆப்ஷனா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதுல கடைசியில யார் எந்த முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.